துபாயில் அமைந்திருக்கும் முக்கிய கட்டிடமான புர்ஜ் கலிஃபா உலகின் மிக உயரமான கட்டிடம் என்ற பெருமையை எடுத்துக்கொண்டது போல உலகின் மிக அழகான கட்டிடம் என்ற பாராட்டை துபாயின் மியூசியம் ஆஃப் தி ஃப்யூச்சர் பெற்றிருக்கு. துபாயோட ஐகானிக் அடையாளமான இந்த மியூசியம் தான் தனித்துவமான கட்டிடக்கலையை கொண்டிருக்கு. இதனால் பார்வையாளர்கள் எல்லாருமே ஈர்க்கப்படுறாங்க. இந்த கட்டிடமானது சிறப்பு ரோபோக்களின் உதவியுடன் தயாரிக்கப்பட்ட 1024 துருப்பிடிக்காத எஃகு துண்டுகளுடன் மொத்தம் 17,000 சதுர மீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளதுடன் தூண்களே இல்லாத கட்டிடமாக தனித்தன்மையாக சிறந்து விளங்குது. மேலும் 2071இல் நகரம் எப்படி இருக்கும் என்ற பார்வையை நமக்கு இந்த அருங்காட்சியகம் எடுத்துக்காட்டுது. சூரிய சக்தியால் இயங்கும் டோரஸ் வடிவ கட்டிடத்தின் வெளிப்புறம் ஷேக் முகமதுவின் வார்த்தைகளால் ஈர்க்கப்பட்டு அந்த வார்த்தையை கொண்டு அரபு எழுத்துக்கள் கட்டிடம் முழுவதுமாக அமைக்கப்பட்டுள்ளது. நாம் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் வாழாமல் இருக்கலாம், ஆனால் நமது படைப்பாற்றலின் தயாரிப்புகள் நாம் மறைந்த நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு பாரம்பரியத்தை விட்டு செல்லும். எதிர்காலம் அதை கற்பனை செய்து வடிவமைத்து அதை செயல்படுத்தக்கூடியவர்களுக்கு சொந்தமானது. இது நீங்கள் காத்திருக்கும் ஒன்றல்ல, மாறாக நீங்கள் உருவாக்குவது. வாழ்க்கையின் புதுப்பித்தலுக்கான ரகசியம், நாகரிகத்தின் வளர்ச்சி மற்றும் மனித குலத்தின் முன்னேற்றம் அனைத்திற்குமான ஒரே வார்த்தை புதுமை ஆகிய வார்த்தைகளை குறிக்கும் அரபு எழுத்துக்கள் இதில் இடம்பெற்றுள்ளன. டிக்கெட் விலை 4 வயது அல்லது அதற்கு மேல் வயதுடையவர்களுக்கு 149 திர்ஹம்ஸ். 4 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் இலவசமாகவே நுழையலாம். மாற்றுத்திறனாளிகளும் அவர்களுடன் வரும் ஒரு பராமரிப்பாளருக்கும் நுழைவு இலவசம். ஆன்லைனில் டிக்கெட்டை முன்பதிவு செய்கிறது எப்படி? மியூசியம் ஆஃப் தி ஃப்யூச்சர் அவங்களோட அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கு போங்க. அதில் உங்களோட டிக்கெட் எண்ணிக்கையை தேர்ந்தெடுத்து நெக்ஸ்ட்டுங்கிறத கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறமா நீங்கள் எந்த தேதி எந்த நேரத்தில் பார்க்க போகிறீங்களோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். உங்களோட பெயர், மின்னஞ்சல், தொலைபேசி எண் இது போன்ற உங்களோட எல்லா விவரங்களையும் உள்ளிட்டு பின்னர் I agree to the terms and condition என்பதை கிளிக் செய்து அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டுங்கிறத கிளிக் செய்யுங்க. பின்னர் பணம் செலுத்தும் பக்கத்துக்கு போகும். அதில் நீங்கள் உங்களோட டெபிட், கிரெடிட் கார்டு இல்லை UPI எதையாவது தேர்வு செய்து பணத்தை செலுத்திக்கலாம். உங்களோட இமெயிலுக்கு உங்களோட டிக்கெட் வந்துடும். அருங்காட்சியகத்திற்கு செல்வதற்கான வழிகள். மெட்ரோ. இந்த இடம் ஜுமேரா எமிரேட்ஸ் டவர்ஸ்க்கு அருகில இருக்கு மற்றும் எமிரேட்டின் அருமையான பொது போக்குவரத்து அமைப்பாளர் நன்கு இணைக்கப்பட்டுள்ளது. ஆகவே பார்வையாளர்கள் மெட்ரோவின் ரெட் லைனை எடுத்து எமிரேட்ஸ் டவர் ஸ்டேஷன்ல இறங்கலாம். ஒரு பாலம் மெட்ரோ நிலையத்தை அந்த இடத்துடன் இணைக்கிறது என்பதால் இந்த அருங்காட்சியகத்தை எளிதாக அணுகலாம். பேருந்து. நீங்கள் எமிரேட்ஸ் டவருக்கு 27, 29, X22 என்ற பேருந்து எண்களிலும் செல்லலாம். டாக்ஸி. மெட்ரோ அல்லது பேருந்தில் செல்லாமல் நேரடியாக அங்கே செல்றவங்க டாக்ஸியில் கூட போகலாம். இந்த அருங்காட்சியகத்திற்கு அடைய உங்களோட ஸ்கூட்டர், சைக்கிளை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். அதுக்கான பார்க்கிங்கும் வசதியாக இருக்குது. பார்வையாளர்கள் கண்டிப்பாக தேர்ந்தெடுத்த நேரத்துக்கு முன்னாடியே வரணும். நீங்கள் தவற விட்டீங்கன்னா அடுத்த ஸ்லாட்டோட உங்களை அனுப்புவாங்க. ஆனால் கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இதுக்கான வாய்ப்பு குறைவு. மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.